Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நான் வந்து காமிக்க போகிறேன். வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடுகள்லையும் இந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்களா, அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கிட்ட இருக்க மாதிரியே நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஷுக்கும் ஜானுக்கும் வந்து டக்குன்னு வெளியில் போட்டுன்னு போகிற மாதிரி நிறைய ஜுவல்லு தேவைப்படும் இல்லைங்களா? அதுக்காக நான் வாங்கி வச்ச ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ் தான் இது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஐஷு வந்து அந்தளவுக்கு போட மாட்டேங்கிறா, ஜானும் சாரீ கட்டும்போது தான் போடுறா. நான் வந்து அந்தளவுக்கு இதை போட மாட்டேன், எங்கேயாவது ஃபங்க்ஷன்னா சிம்பிளாக போடுவேன். ஆனாலும் எனக்கு இது மேலே ரொம்ப ஆசை ஜாஸ்தி. நான் நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தா வாங்கி வச்சுருவேன். இந்த ரெண்டு வளையலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டோன் வச்ச ஒரே ஒரு பெரிய தண்டை மாதிரி, கடா சொல்லுவோம்ல அந்த மாதிரி. இது வந்து சிகப்பு, பச்சை, வெள்ளை, அது மூணும் கலந்த வளையல். இது வந்து ஒன்று ஒன்று தான். இந்த கைக்கு ஒன்று போட்டுன்னு அந்த கையில் பிரேஸ்லெட் இல்லை வாட்ச் ஏதாவது நம்ம கட்டிக்கலாம். ஸோ இதுக்கு மேட்சிங்காக நான் டாலர் செயின்லாம் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது என்னது இல்லை, என் ஃப்ரெண்டு எனக்கிட்ட கொடுத்தாங்க போட்டுக்க சொல்லி. நான் வந்து ரொம்ப ஸ்டோன் வச்சு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதை நான் உங்ககிட்ட காமிக்கலாம். இன்றைக்கி அது என் கையில் இருந்ததுனால நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பழைய மாடலுங்க, ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். எல்லாமே கல் தான், சிகப்பு வெள்ளை கல் வச்ச லக்ஷ்மி, நடுவில் வந்து அண்ணன் ரெண்டு பக்கமும் நல்ல லக்ஷ்மி இருக்கா மாதிரி பெரிய டாலர், கழுத்துக்கு வந்து குட்டியாக ஒரு அடிகை. இது வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் வச்சுன்னு இருக்கிற ஒரு செட்டு. எல்லார்கிட்டேயும் இந்த மாதிரி ஒரு செட்டு இருக்கும், ஒரு கல் வச்சது. ஒரிஜினல் வச்சுருக்கிறவங்க இருக்காங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரிஜினல்லாம் நம்ம வீட்டில் வச்சுக்கவே முடியாது இல்லைங்களா? வெளியிலையும் தைரியமாக போட்டு போக முடியாது. எங்கேயாவது ஃபங்க்ஷன் போய் தங்குறோன்னா அங்கேயும் நம்ம வந்து இதெல்லாம் தைரியமாக வச்சுக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இருக்குது, நிறைய ஐம்பொன்னில் வந்திருக்கு. ஸோ இது இல்லாமல் இதில் இருந்தால் நிறைய கலெக்ஷன் கிடைக்குது. ஒரிஜினலில் இருக்கிறத விட டிசைன்ஸ் இதில் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை அப்படியே நான் எடுத்து வைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரத்துக்கு ஏற்ற ஒரு நெக்லஸ் செட்டு. இது வந்து ஒரு இமிட்டேஷன் மாதிரி தான் இருக்கும். இதோட டாலர் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த மாதிரி கட்டிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆன்டிக் ஜுவல்லரி சொல்கிறாங்கள்ல அந்த மாதிரி இருக்கும். இது வந்து எங்கள் ஜானு தான் வந்து அவளுடைய மாங்காய் ஆரத்துக்கு நெக்லஸ்க்கு ஒரிஜினல் அதுக்கு ஏற்ற மாதிரியே ஒன்று வாங்கணும் அப்படின்ட்டு வாங்கினா. இது வந்து பார்த்திங்கன்னா 2019 சரவணாவில் வாங்கினேன் நான், ஐம்பொன். பாருங்கள் இன்னும் அப்படியே இருக்குது. ஐஷனுடைய ஃபங்க்ஷனுக்காக ஆரம் செட்டு ட்ரெடிஷ்னலாக இருக்கும் பார்த்தீங்களா, அம்மன் வந்து உக்காந்துட்டு இருக்க மாதிரி. இதுக்கு டாலரு ப்ளஸ் ஒரு நெக்கு நெக்லஸ், ஆரம் நெக்லஸ் ரெண்டும் ஒரே செட்டு தான் இது. இது ஒன்று போட்டால் கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நிறக்க இருக்கும். இதுக்கு வந்து தோடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொங்குற மாதிரி இதே மாடலில். நான் தோடெல்லாம் இன்னொரு நாள் உங்களுக்கு கலெக்ஷன் காமிக்கிறேன். உட்காந்து லக்ஷ்மி மினி ஆரமு நெக்லஸ்ஸு ஒரு பெரிய ஆரம், நல்ல இது வரைக்கும் வரும், நல்லா இறங்கி வரும். ஐஷு கழுத்தில் இதுதான் நான் போட்டிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாங்காய் ஆரம். இதை வந்து நான் ஒரு இந்த ஜுவல்லரி ஷாப்பில் தான் வாங்கினேன். இதுவும் மாங்காய் மாதிரியே இருக்கும், கேரளா மாடலில் மாங்காய் ஆரம் வந்து ஒரிஜினல் மாதிரியே ஒன்று வேணும் அப்படின்னு ஜானு ஆசைப்பட்டா. ஸோ அவளுக்காக ஒன்று வாங்கினது தான் இது. இதோட டாலரும் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி நெக்லஸ், மினி நெக்லஸ் இது. ஆரமும் சொல்ல முடியாது, நெக்லஸும் சொல்ல முடியாது. இது நீட்டுக்காக இருக்கும். இது என்னென்னா கருப்பு மணி வரும் இல்லைங்களா, அது நடுவில் வச்சது. இதை நான் வந்து ஆர்டர் பண்ணேன், அமேசானில் ஆர்டர் பண்ணேன். கருப்பு மணி போட்டு ஒரு டாலர் செயின் வேணும் அப்படின்ட்டு. ஆனால் நான் இது ஒரு தடவை கூட யூஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். அது என்னமோ தெரியல, எனக்கு வாங்கிட்டேனே தவிர இதை நான் வந்து போட்டு கூட பார்க்கல. எனக்கு என்னமோ அது கையில் வாங்கி பார்த்தோன்னே எனக்கு அந்தளவுக்கு எனக்கு இதில் பிடிக்கல போட்டுக்கணுன்ட்டு. ரொம்ப பட்டை பட்டியாக இருந்த மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக எங்கள் அம்மா கருகமணி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த கருகமணி மாதிரியே ஒன்று வாங்கணும்னு பார்த்தேன். ஸோ அந்த மாடலில் நான் வாங்கினது தான் அது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று, குட்டி நெக்லஸ் இது. நல்லா கொஞ்சம் கழுத்தை இறங்கி கொஞ்சம் நல்லா வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட டாலர் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. இதில் வந்து சிகப்பு பச்சை அந்த எனாமல் போட்டிருக்கோம். நல்ல ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அது குட்டியாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த இது இருக்குது பார்த்திங்களா, கொக்கி போடுறது, அது கொஞ்சம் லைட்டாக கருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டில் அந்த கோல்டு கலர் அது மாறவே மாறாமல் பார்த்தா ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். இது வந்து எனக்கு திவ்யா தான் ஆர்டர் வாங்கி கொடுத்தா, பச்சை கல் வச்சது. இதை நான் 2-3 தடவை நிறைய போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படியே என்ன சொல்ல, ஒன்று போட்டாலும் பளிச்சுன்னு இருக்கும். நெக்லஸ் தான் இது. அந்த டாலர் தான் இதில் ஹைலைட்டு. இதுவும் நான் வந்து ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். நான் எல்லாமே டாலரை பார்த்து தான் வாங்குவேன். எனக்கு அந்த டாலர் டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லா நகையிலையும். இது எங்கள் ஷாம் மேரேஜுக்காக வாங்கின கல் வச்ச நெக்லஸ் இது. இது வந்து பச்சை கல், வெள்ளைக்கல், அதுக்கப்புறம் அந்த சிகப்பு, இது எல்லாமே இருக்கும். இது வந்து ஒரு முத்து, முத்து ஃபுல்லுமே முத்து ஒரிஜினல் தான். கீழே இருக்கக்கூடிய டாலர் வந்து சிகப்பும் இதுவும் வச்சது, மெரூனும் பச்சையும் வச்சது. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது ரெண்டுமே. இந்த செட்டை நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். அந்த முத்து வச்சதும் இந்த பச்சை கலர் ஸ்டோன் வச்ச பெரிய டாலரையும் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுற விஷயம். இனிமேல் ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஸ்கூலில் கூட இந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, நாள் கிழமை, இனிமேல் ஆடி மாதம் வருது இல்லைங்களா, பட்டு புடவைலாம் பார்டர் வச்ச சாரீலாம் கட்டும்போதெல்லாம் இதெல்லாம் போட்டு போகணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அதுக்குன்னு ஒரு 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். காலையில் போகிற அவசரத்தில் நமக்கு இதெல்லாம் வந்து நேரம் கிடைக்க மாட்டேங்குது. பார்த்தீங்களா, டாலர் ஒவ்வொன்றா நான் ஐஷு காமிக்க சொன்னேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வளையல் காமிச்சோம் இல்லைங்களா, பச்சை சிகப்பு வெள்ளை கல் வச்சது, அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வாங்கின ஒரு செயின் இது. இந்த டாலர் லக்ஷ்மி உட்காந்துருப்பாங்க. இதுலேயும் பாருங்கள், அந்த பச்சை சிகப்பு வெள்ளை போட்ட கல் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த வளையலுக்கு மேட்சிங்காக தான் இந்த டாலர் செயினை நான் வந்து வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் சரவணாவில் வாங்கி கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. எப்பயாச்சும் தான் போடுவேன். அந்த டாலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒயிட்டும் அப்புறம் அந்த மெரூனும் போட்டு ஓம் டாலர். இது சரவணாவில் வாங்கினேன், போரூர் சரவணாவில். ஐம்பொன் சொன்னாங்க, கருக்கலை, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது ஃபங்க்ஷனுக்காக நான் வந்து இதை எடுத்து போடலான்னு எடுத்தேன். ராதிகா கிட்ட தான் நான் போட கொடுத்துருக்கேன். அப்படியே ரொம்ப அந்த பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, போட்டு பார்த்துருந்தாங்க. 2-3 தடவை நல்லாவே யூஸ் பண்ணிட்டேன், ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ இதுதான் என்னுடைய ஜுவல்லரி கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை டாலர் வரிசையாக வச்சுருக்கேன் பாருங்கள். இல்லை நீ எத்தனை போட்டிருக்கேன்னு என்னை கேட்டிங்கன்னா ரொம்ப ரேர் நான் வந்து அவ்வளோ சீக்கிரம் போடுறது. இப்போ ரீசெண்டாக நான் ஆர்டர் கூட பண்ணியிருக்கேன், திவ்யா வாங்கி கொடுத்தான்னு சொன்னேன் பார்த்தேன். அதெல்லாம் நான் காமிக்கலை. ஆக்சுவலாக அது வந்து நான் போட்டே காமிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு. அது ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு குட்டி மினி நெக்லஸ்ஸு, ஒரு ஆரம் ஒன்று, அந்த ஸ்டைலில் ரெண்டு ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஏன் வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி 4-5 டிசைன்ஸ் நிறைய இருந்தால் தான் அதுங்க மாற்றி மாற்றி போட்டுக்க முடியும். ரெண்டாவது தைரியமாக போட்டு அனுப்பலாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எந்த நகையும் பசங்க போட்டு போக முடியல, செயின் ஸ்நாச்சிங்கு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஃபங்க்ஷன்ஸ்லாம் லேட் நைட் தான் முடியுது. ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போடும்போது இந்த மாதிரியான இது விஷயம் வாங்கினோன்னா பிள்ளைங்க வந்து தைரியமாக போட்டு போவாங்க. ரெண்டாவது நம்ம யாருக்கும் தைரியமாக கொடுக்கலாம், இந்தாங்க போட்டு தரேன், 2 நாள் நான் வச்சு போட்டு தரேன்னா கூட நம்ம கொடுத்து விடலாம், பயப்பட வேண்டாம். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தீங்கன்னா எங்கே வாங்கினீங்க? இல்லை நான் வாங்கினதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவையும் முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்காது. ஒவ்வொரு ஆரமும் ஒவ்வொரு நெக்லஸும் நான் வந்து பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன். அதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஒன்று கூட கருக்கலை. அப்படியே நான் எப்படி இதை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, போயிட்டு வந்த பிறகு ஒரு டவலில் எடுத்து நல்லா அதை தொடச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காத்தார விட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். உடனே பேக் பண்ணி வைக்க மாட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.